பேசாம வா.
என்னடா கலாட்டா பண்ற?
சும்மா இரு.
கண் கட்டாத்து விடுறா.
உனக்கு அந்த பிள்ளைதான் பெருசா ஒசத்தியா போயிட்டான்ல, இத பாரு.
போட்டிக்காக போட்டோ கடையே கொண்டு வந்துட்டானா?
கல்லு மாதிரி இருந்த என் மனசுல பாசம்னா என்னன்னு இப்பதான் புரியுது.
எங்களுக்கு இப்பதானே தெரியுது.
நீங்க போட்டி போட்டுக்கிட்டு காட்டுற அன்பையும் பாசத்தையும் என்னால தனியா தாங்கிக்க முடியலப்பா.
இன்னும் யார் யார் வேணும் சொல்லுங்க.
கொண்டாந்துடுறோம்.
ஊடு பூரா என் படத்தையே மாட்டி வச்சுட்டா அது குடும்பம் ஆயிடாதுப்பா. குடும்பம்னா அம்மா மட்டும் இல்ல.
ஆரம்பம் தான் அம்மா.
ஆமா,
அடுத்தாப்புல யார் வேணும்?
குடும்பத்தை அரவணைச்சுக்கிட்டு நீ தப்பு செஞ்சா கண்டிக்கிறதுக்கு ஒரு அண்ணங்காரன் இருக்கிறான்.
அவன் தப்பு செஞ்சா அதுவும் சரி.
நான் இருக்கிறேன்டா. ஆசையா வளர்த்து கண்குளிர ஒரு கண்ணாடத்தை பண்ணி பாக்குறதுக்கு ஒரு தங்கச்சி பொண்ணு வேணாமா?
தங்கச்சி
வீடு கலகலப்பா இருக்கிறதுக்கு பசங்க வேணாமா? இம்மா தோண்டு பசங்க.
அம்மாவை தம்பி கொண்டு வந்தான், தங்கச்சி நான் கொண்டு வரேன்.
நான் தான் கொண்டு வருவேன்.
நான் கூட்டிட்டு வரேன்.
நான் தான் கொண்டு வருவேன்.
நான் கூட்டிட்டு வரேன்.
பாருமா,
அவன் தான் கொண்டாட்டமேடா.
அம்மா உங்களுக்கு ஒண்ணு தெரியாது, நீங்க சும்மா இருங்க. இவன் இருக்கானே, அம்மாவையே கோணி பையில கொண்டு வந்தவன் தங்கச்சியை ட்ரங்கு பொட்டியில தூக்கிட்டு வந்துருவான்.
யார் நீங்க? ஏன் இப்படி துரத்திக்கிட்டு வர்றீங்க? பாதுகாப்பு இல்லாம நான் தனியா இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதனாலதான் என்ன இப்படி துரத்திக்கிட்டு வர்றீங்க.
ஏன் உனக்கு வேற யாருமே இல்லையா? ஐயோ பாவம், நீ எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டு கடத்தரவுக்கு போய் வேலை பார்க்கணும்?
என் தலையெழுத்துக்கு வேற யாரு நொந்துக்கிறது? என் வயித்த கழுவுறதுன்னா நாலு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சிருப்பேன். இப்படி கடத்தெருவுக்கு போய் வேலை பார்க்க மாட்டேன். எங்க அப்பா ஜெயிலுக்கு போறப்போ ஊரை சுத்தி கடன் வச்சுட்டு போயிருக்காரு. அதுக்காக தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன். அந்த கடன் அடைச்சிட்டா எனக்கு கவலையே இல்லை.
எவ்வளவு கடன் இருக்கும்?
எல்லாம் போக பாக்கி ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கும்.
இவ்வளவுதானா?
போட்ட உடைச்சு உள்ள வர்றவங்களுக்கு பணத்தோட அருமை என்ன தெரியும்? நான் மாசம் பூரா கஷ்டப்பட்டா எனக்கு கொடுக்கறது இந்த நூத்தி இருபது ரூபாய். அந்த கடன் அடைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு தெரியுமா? என்ன பணம் என்ன செடியா காய்க்குது பறிச்சு கொடுக்கறதுக்கு? ஆமா, இதையெல்லாம் நீங்க ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நீ சொல்லிக்கிட்டே இருக்கியே, அதனாலதான்
முதல்ல நீங்க எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க.
சொல்றேன். வந்து எனக்கு தாகமா இருக்கு, குடிக்க தண்ணி கிடைக்குமா?
மோரே இருக்கு, கொடுக்கவா?
ஆசையா வளர்த்து கண்ணாடத்தை பண்ணி பார்க்க ஒரு தங்கச்சி பொண்ணு வேணும் இல்ல?
நீ ஏதோ ஒரு காரணத்தை சொல்ற, இந்த பொண்ணு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுது. ஆ, உண்மையிலேயே வேற ஏதோ காரணம் இருக்கு.
செடி காய்த்து விட்டது, கடனை அடைத்து விடு. யாரது?
பலூன் என்ன விலைம்மா?
பலூன் பதினஞ்சு பைசாங்க.
ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கேம்மா.
யார் அவன் அறிவுகட்டவனா இருக்கான்? பாப்பா போய் அம்மான்னு சொல்றியடா.
இது பாப்பாவாடா?
பின்ன இல்லையா? என்ன பாப்பா? ஐயோ பாவம், கண்ணு தெரியாதா?
பலூன் வாங்க வந்தீங்களா, வம்பு பண்ண வந்தீங்களா? போங்க இங்கிருந்து.
டேய் டேய், காத்தடிச்சா பலூன் பறக்குதே, பலத்த காத்தடிச்சா பாப்பாவே பறந்துட்டா என்னடா பண்றது?
இப்ப பறக்காதா?
ஐயோ
அம்மா அம்மா அடிக்காத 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 அடிக்காத.
போங்க இங்கிருந்து.
ஐயோ அடிக்காத, மன்னிச்சுக்கம்மா.
யாரது?
யார் மானி இந்த பயங்கரமான இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு நிமிஷம் நான் தாமதமா வந்திருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமில்ல? கண்ணா தெரியல உனக்கு?
ஆமாங்க, நான் கண்ணு தெரியாதவதான்.
ஓஹோ அப்படியா? சரி சரி, முதல்ல இந்த இடத்த விட்டாக்குறோம் வா. முள்ளவா பாத்து. பாறை முனையில என்னம்மா செஞ்சுக்கிட்டு இருந்த?
தேடிக்கிட்டு இருந்தேங்க.
அந்த இடத்துல போய் என்ன தேடிக்கிட்டு இருந்த?
என் அண்ணனை தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்ன அண்ணனை தேடிக்கிட்டு இருந்தியா?
ஆமாங்க, எனக்கு காவலா இருந்த எங்க அம்மாவும் என்னை விட்டுட்டு காலமாயிட்டாங்க. எங்க அம்மா சாகரப்ப கண் இல்லாத என்ன மட்டும் பெத்தியே, துணைக்கு ஒரு அண்ணனையோ தம்பியோ பெத்திருக்க கூடாதான்னு கேட்டேன். அப்போ உனக்கு துணையா ஒரு அண்ணனை விட்டுட்டு போறேன், இதை வச்சுக்கிட்டா நீ வழியும் பார்த்துட்டு போலாம், வம்பு தும்புல இருந்து உன்னை காப்பாத்திக்கலாம்னு சொல்லி ஒரு குச்சி என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த குச்சியை நான் இது வரைக்கும் பிரிஞ்சதே இல்லைங்க. இன்னைக்கு தான் அதை விட்டு நான் பிரிஞ்சுட்டேன்.
எனக்கு என் அண்ணனை தேடி கொடுப்பீங்களா?
இனிமே உயிரில்லாத அந்த அண்ணன் உனக்கு வேண்டாம். உயிருள்ள இந்த அண்ணா இருக்கேன். நீ அனாதை இல்லம்மா. அனாதை அனாதைங்கிற வார்த்தையே அனாதையாக்கிடுவோம். உனக்கு ஒரு அண்ணன் மட்டும் இல்லம்மா, ரெண்டு அண்ணா இருக்கா. நமக்கெல்லாம் ஒரு அம்மா இருக்காங்க. நம்ம குடும்பம் ரொம்ப பெருசுமா. நீ வாமா, தைரியமா வாமா, சந்தோஷமா வாமா.
அழகு ராணியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய போட்டியில் அழகுராணியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட குமாரி வாணிக்கு விழா தலைவர் முடிசூட்டுவார்.
Ladies and gentlemen, it is my proud privilege to crown this lady as the beauty queen of this evening.
ஏய், உன் பேர் என்ன? சொல்ல மாட்டேன். அவங்க என்ன சூட்டுறது உனக்கு பட்டம்? நான் உனக்கு சூட்டுறேன் பட்டம்.
டேய், என்னடா இது? யாரா இந்த பொண்ணு?
மருமவ அழகா இருக்கணும் நீ, அதான் அழகி பட்டுல ஜெயிச்ச பொண்ணு அழகா தூக்கி வந்துட்டேன்.
அட பாவி!
பட்டத்தை நான் கட்டிட்டேன். சட்டப்படி கல்யாணத்தை நீயே செஞ்சு வச்சிரு.
அம்மா, இந்த பாவி என்ன பலாத்காரமா தூக்கிட்டு வந்துட்டா. இவன் ஒரு திருட, முரட, போக்கிரி. ஏண்டா இப்படி அநியாயத்தை செய்யறேன்னு இவனை தட்டி கேட்கறதுக்கு எனக்கு அண்ணனோ அப்பாவோ யாரும் இல்லைங்க. நான் யாருமே இல்லாத அனாதை. நீங்களும் ஒரு பெண்ணுங்கிறதுனால உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்கு இங்க ரொம்ப பயமா இருக்கு. இந்த முரடன் கிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா.
நீ பயப்படாதம்மா, உனக்கு எந்த ஆபத்தும் வராம நான் பாத்துக்கிறேன். டேய் வாடாங்க. ம், வாடா.
ஆமா, அது என்ன பண்ணுச்சு, அடிக்க வந்துச்சு, கைய கட்டிட்டேன். கடிக்க வந்துச்சு, வாயும் கட்டிட்டேன்.
சரிதான்டா, அவகிட்ட மன்னிப்பு கேளு. அவ கால விழுடா.
கால்ல விழுறதா? நான் அவளை கல்யாணம் செய்துக்க போறேன், அவ என் கால்ல விழுறதா, நான் அவ கால்ல விழுறதா? சரி சரி, மன்னிச்சுக்கோமா. ஆமா, இப்போ அது என் பேர்ல ஆசை வருதா?
முள்ளம்பன்றி மாதிரி இருக்கிற இந்த மூஞ்சிக்கு ஆசை வேறயா?
இந்த பையன் முரடந்தான், ஆனா அயோக்கியம் இல்ல. உனக்கு யார் இல்லைன்னு சொல்றேன். இஷ்டம் இருந்தா நீ இங்கேயே தங்கிக்கலாம். சரின்னு சொல்லு கண்ணு.
இல்லம்மா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க, என்ன போக விட்டுடுங்க. இந்த திருட்டு குகைக்குள்ள என்னால் இருக்கவே முடியாது. இந்த முரடன் கிட்ட இருந்து என்ன காப்பாத்துனதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் வரேன்.
யாரும்மா இது?
ஒரு புது விருந்தாளின்னு வச்சுக்கேன். இவர் யாரு? இவனும் என் புள்ளதாம்மா. ரவி, நீ நல்ல நேரத்துக்கு தான் வந்து சேர்ந்த. இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கல. முதல்ல இவளை பத்திரமா வீட்டுல கொண்டு போய் சேர்த்துட்டு வந்துரு. நீ போலாமா? ஏன் பயப்படுற? இவன் இங்கதான் தெரிஞ்சவன், இவனை நம்பி போறான். இப்போ ஏன் தயங்குற?
உங்க விருப்பப்படியே நான் இங்கேயே தங்குறேன். என் கண்ணு வா.
என்னம்மா என்ன? அழாதம்மா, அழாத.
ராஜா, பொண்ணு சொல்லிச்சு, தங்கிட்ட தகாத முறையில் நடந்துகிட்டவன் தாயத்து கட்டியிருந்தானா. தாயத்து கட்டியிருக்கிற அத்தனை பயலையும் ஒத்த விடாம கொள்ளாத நிப்பாட்டி இருக்கிற, கொஞ்சம் கூட இறக்கப்படாம விசாரி.
யாரும் சொல்ல மாட்டீங்கல்ல? பொன்னி, ஒவ்வொருத்தரா வர சொல்றேன். தொட்டு பார்த்தாவது அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா பாரு.
அதெல்லாம் வேண்டாம். அந்த பாவி யாரா இருந்தாலும் சரி, அவனை மன்னிச்சு விட்டுடு.
அந்த மிருகத்துக்கு மன்னிப்பே கிடையாது. கண்டுபிடிச்சு சொல்லு, அவனை கண்ட துண்டமா வெட்டி போடுறேன். ஒவ்வொருத்தரா வாங்கடா.
அட பாவி, நீதானா? சொன்னா எங்க அண்ணன் வெட்டி போட்டுடுவாரு. உயிரோட விடுற, ஓடி போயிடு. இந்த ஆளும் இல்ல.
பொன்னி, கடைசியா வந்த இவனே இல்லேன்ட்டியே, அப்ப இவங்க யாருமே இல்லையா?
அந்த பாவி இந்த கூட்டத்திலேயே இல்ல, இந்த கூட்டத்திலேயே இல்ல.
அவன் இந்த கூட்டத்துல இல்லைன்னு சொல்லாத, உன்னால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லு. உங்ககிட்ட வம்பு பண்ணவன் தாயத்தை கட்டினவனா இருந்தா அவன் இந்த கூட்டத்துல ஒருத்தனா தான் இருக்கணும். அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அத்தனை பேரை வெட்டி போற வெட்டி.
ராஜா, ராஜா, கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு. டேய், அநியாயமா எல்லாருமே செத்து போகாதீங்கடா. தப்பு பண்ணவன் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையை ஒத்துக்குங்க, நான் மன்னிக்கிற சொல்றேன். டேய், கூண்டோட போயிருவீங்கடா, வேணாண்டா, சொல்லுங்கடா.
இன்னும் ஏன்டா சும்மா இருக்க? உனக்காக என்ன சாக சொல்றியா? நாங்க நான் உண்மையை சொல்லிடுறேங்க. இவன் தான் இவன் தாங்க இந்த தப்பு செஞ்சது. இதெல்லாம் ஏன்டா முன்னாலே சொல்லலன்னு கேக்குறீங்களா? அந்த சமயத்துல தென்னை மரத்து மேல நான் ஏறிட்டு இருந்தேன், கல் இல்ல கல் ஏறிக்கிட்டு இருந்தேன். இந்த உண்மையை சொன்னா அதுக்காக என்ன எங்க தண்டிச்சிட போறீங்களோ நினைச்சு பயந்து போய் சொல்லாம இருந்துட்டேங்க. இவன் தாங்க, இவன் தாங்க.
இப்ப என்ன ஆகி போச்சு? நான் கையை பிடிச்சிழுத்தேன், பதிலுக்கு அவ கடிச்சா, நான் ஓடி போயிட்டேன். வேணா நானே அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்னடா சொன்னேன்?
அவன் விரல வெட்டுட்டா உன் கடமை தீந்து போச்சுன்னு நினைச்சிட்டியா? வயசு வந்த பொண்ணுக்கு ஆதரவு வேணும்டா. அதுவும் நம்ம பொன்னிக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் கூடவே இருக்கிற ஒரு துணை வேணும்டா.
உடனே தங்கச்சிக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டா போச்சு.
அவ்வளவு சுலபமா சொல்லிட்டியே. பொண்ணுக்கு கண்ணு தெரியாதுன்னா எந்த பையன் கட்டிக்குவான்?
என் பொண்ணு சுத்தி சுத்தி வரானே சிங்காரம் பையன், அவன் உனக்கு பிடிச்சிருக்கா? அப்புறம் என்ன கட்டுறா தாலியங்கிற கட்டல பையனை ஒரே வெட்டு.